யூடியூப் விட்டீங்க. யூடியூப்ல ஆல்ரெடி சப்ஸ்கிரைப்டா? ஓகே. அப்பனா ஓகே. ம். இப்பதானே டைமிங் சொல்லியிருக்கீங்க. இனிமே பாருங்க நம்ம டைமிங்க. ஓகே, ஓகே, ஓகே. கண்டிப்பா வந்துருங்க. Daily live. Okay. நீங்க வந்து ஏதாச்சும் டவுட், என்கிட்ட ஏதாச்சும் பேசணும், எல்லாத்துக்கும் நீங்க வீடியோஸ்ல சாரி லைவ் வந்துரலாம். அப்புறம் சப்போஸ் நீங்க லைவ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, லைவ் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அத மறக்காம பாத்துருங்க. அப்புறம் மறக்காம ஷார்ட்ஸ் எல்லாம் பாத்துருங்க. அப்புறம் இன்ஸ்டால ரீல்ஸ்லாம் பாத்துருங்க. லைக் பண்ணுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு புடிச்ச சாங்லாம் இருந்துச்சுன்னா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த சாங்க்கு நான் ரீல்ஸ் பண்ணுவேன். ஓகே? ஓகே. நெக்ஸ்ட் இன்னொரு Drawing கூட இருக்கு. அது நான் காட்டுறேன் உங்களுக்கு மிக்கி மவுஸ். அது ஹால்ல இருக்கு. என்னோட டைம் பாஸே இதுதான். அ ஓகே. ஸ்கூல் படிக்கும்போது பயங்கரமா படிப்பேனா, அப்புறம் லீவ் விட்டா ம் காலேஜ்ல அப்படிதான். லீவ் விட்டா என்ன பண்ணுவேன்? நான் ஏதாச்சும் ஒரு Drawing பண்ணுவேன். சின்ன பொண்ணா இருக்கும்போது சோட்டா பீம் பாப்போமா, அதுல சுக்கி இருக்கும்ல, அது சுக்கி நான் தான் சொல்லிட்டு, சுக்கி அழகா தர்மாக்கோல்ல Drawing பண்ணி சூப்பரா அ அது அது அந்த வால் ஃபுல்லா அப்படியே போட்டிருப்பேன், மாட்டியிருப்பேன். அழகா இருக்கும். அப்படியே அச்சசலா அதே மாதிரி தான் அந்த வரைஞ்சிருப்பேன். நானே சொல்லக்கூடாது. ஆனா அதெல்லாம் பிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவேன்? போர் அடிச்சா அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? கோவமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? நான் கோவமா இருந்தாவோ, மனசு கஷ்டமா இருந்தாவோ என்ன பண்ணுவேன்னா, மெஹந்தி போடுவேன். நெயில் பாலிஷ் போடுவேன். ஏன்னா, எனக்கு அது ரொம்ப பிடிக்குமா, அப்போ நான் சேடா இருக்கிறதவே மறந்துருவேன். மெஹந்தி போட்டுட்டு மெஹந்தி நான் நல்லா போடுவேன். அதனால எனக்கு நானே மெஹந்தி போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அந்த சேடெல்லாம் மறந்துருவேன். அப்புறம் நான் ஹேப்பி ஆயிருவேன். அதனால. ம். ஓகே. என்னோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நெறைய வீடியோஸ்லாம் போடுவேன். அதெல்லாம் பாருங்க. ம். அடிச்சா திருப்பி அடிப்பியா? ம் நீங்க என்ன அடிக்கவும் முடியாது. நான் உங்கள அடிக்கவும் முடியாது. நீங்க அங்க இருக்கீங்க. ஓகே.
அக்கா ஒரு பாண்டா கரடி வாங்கிட்டு வந்து ஒட்டி விட்டு நீங்க வரைஞ்சது சொல்றீங்க நீங்க. ஓ my God! ஏங்க அதெல்லாம் அழகா இருக்கும். பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இதோட ஃபேஸ் ஷேப் எப்படி இருக்கு? இதோட ஃபேஸ் ஷேப் எப்படி இருக்கு? இதுலயே உங்களுக்கு தெரிய வேணாமா? யார் பண்ணான்னு? பாருங்க. இது நான் பண்ணது தான். ம். தெரியுதா? அதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா இல்ல பாருங்க. It's me. Okay. இதுக்கு மேல நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. டூ. Hi Sajith hi. கடைசியில பைக்ல பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஐயோ! அப்படிலாம் பண்ணாதீங்க. எனக்கு பயம். எனக்கும் கைய பிடிச்சு வரைய சொல்லி தருவியா? ஏங்க எனக்கே கொஞ்சம் தான் வரைய தெரியும். நானே அப்படியே கொஞ்சம் வரையறேன். பெர்ஃபெக்ட்டா Drawingலாம் இல்ல. ஸோ சான்ஸ் இல்ல. ஆ வீடியோ நிஞ்சா கண்ணு super. Thank you, thank you. அக்கா நான் ஒரு ஆர்டிஸ்ட். அப்படியா? ஓகே. ஓகே. இன்னைக் இன்னைக்கு நான் ஆஃப்டர்நூன் வந்தேன். நீ காலையில லைவ் வந்ததா வீடியோ கிளிப் இருந்துச்சு. அத பார்த்தேன். ச்சே! இன்னைக்கு உங்கள பார்க்கலன்னு மிஸ் பண்ணிட்டேன்னு நெனச்சேன். பட் இப்போ உங்கள பார்த்துட்டேன். இனி நிம்மதியா தூங்குவேன். <laughs> Okay, okay. நீங்க ஏன் வரல?